நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பாக மண்டல அளவிலான விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் போட்டியை அமைச்சர் ஆர். காந்தி போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவை துறை சார்பாக மண்டல அளவிலான விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் மாணவர்களின் அணிவகுப்பு இனை ஏற்றி விளையாட்டு போட்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித் தலைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் மற்றும் மாணவ, மாணவிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.